அனைவருக்கும் வணக்கம். கடகராசனையர்களான நீங்கள் பட்ட அவமானத்திற்கு பதிலடி தர காத்திருக்கும் சுக்கிரன் நீங்கள் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஏற்பட போகும் ராஜயோகம் என்றபடி என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் தற்போது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு செல்கிறாருங்க. அதோடு அங்கு உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். உங்களுடைய ராசிக்கு 4, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறுவதால நீண்ட தூர பயணங்கள் உங்களுக்கு பலன் தரும் விதத்தில் அமைய இருக்குதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுடைய வாழ்வில் பல எதிர்பாராத முன்னேற்றங்கள் நிகழ இருக்கு. வெளிநாட்டில் இருந்து ஆதாய தகவல்கள் வருங்க. பூர்வீக சொத்துக்களை பங்கிடுவதில் இருந்த பிரச்சனைகள் அகல இருக்கு. குடும்பத்தின் உங்களுடைய குணம் அறிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அடகு வைத்த நகைகளை மீட்டு கொண்டு வரும் வாய்ப்பு நிச்சயம் உண்டு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் சாதகமாக பயன்படுத்தி முயற்சிக்கான முன்னேற்றத்திற்கான முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளும் போது நீங்கள் கனவில் கூட காணக்கூடிய அளவிற்கு ராஜயோகம் என்ற அளவில் பல வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு காத்திருக்குது என்பதை சுக்கிரனுடைய சஞ்சார தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் சனி மட்டுமல்லாமல் சூரியன், புதன், சுக்கிரன், ராகு ஆகிய கிரகங்களும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. எனவே மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும், பணக்குழப்பம் அதிகரிக்குங்க. அதே போல் பணப்புழக்கத்தில் தடுமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் சரிவர இந்த பணத்தை கையாளும் போது எந்த ஒரு தடுமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. விரயங்கள் அதிகரித்தாலும் அவை சுப விரயமாகவே இருக்குங்க. வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவை வந்து கவலையை கொடுக்கும். எனவே சிக்கல்களிலிருந்து சிரமங்களிலிருந்தும் விடுபட இறை வழிபாடு தேவை. அதோடு அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனையும் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதுல சந்தேகம் இல்லைங்க. நவகிரகங்களை நாளும் துதித்து வழிபாடுவதோடு தசாபுக்திக்கு ஏற்ற தெய்வங்களையும் தேர்ந்தெடுத்து வழிபடுவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது கடகராசனை இருக்கு. இத்தருணங்கள்ல ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்திற்கு செல்கிறார். இதன் விளைவாக அஷ்டமஸ்தானம் அதிகமாக வலிமை அடைகிறது. இதனால் இல்லத்தில் ஒரு சிலருக்கு ரண சிகிச்சை ஏற்படும் வாய்ப்புகள் உண்டுங்க. பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையால் பிரச்சனைகள் உருவாகும். அதனால் நீங்கள் உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. உத்தியோகத்தில் பணி நீக்கம் அல்லது பணி மாற்றம் ஏற்படும் சூழல் உருவாகுங்க. அதனால் கவனமாக இருங்க. பிறரிடம் பொறுப்புகளை ஒப்படைக்கும் முன்பு யோசித்து செய்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் 9ஆம் இடத்திற்கு செல்கிறார். எனவே அஷ்டமத்து சனி பூரணமாக விலகுகிறதுங்க. இனி நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்று நீங்கள் மகிழ்ச்சி அடையலாம். நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்குங்க. கஷ்டங்கள் அனைத்தும் அகல இருக்கு. பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்துங்க. பொது வாழ்வில் இருப்பவர்கள் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெற இருக்கீங்க. உயர்ந்த நிலையை அடையும் சந்தர்ப்பம் உங்களுக்கு நிச்சயம் கைகூடும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் சனியின் பார்வை பலத்தால் இதுவரை இருந்த தொல்லைகளிலிருந்து விடுபட இருக்கீங்க. சகோதர ஒற்றுமை உங்களுக்கு நிச்சயம் பலப்படும் என்பதுல சந்தேகம் இல்லை. அதே போல் வெற்றி என்ற மூன்றெழுத்து வீடு தேடி வர இருக்கு. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்கள் அமையும் போது அவற்றை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயம் உண்டுங்க. உத்தியோகத்தில் இருந்து விடுபட்டு விருப்ப ஓய்வில் வெளிவரும் எண்ணம் கைகூட இருக்கு. சக பணியாளர்கள் வெளிநாடு சென்று வந்து விட்டார்களே, நாம் எப்போது செல்வது என்று சிந்தித்தவர்களுக்கு இப்பொழுது நல்ல ஒரு நிறுவனங்கள்ல இருந்து அழைப்பு வரும். பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும் நேரம் இது என்பதையும் கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல இந்த கடகராசனையர்களான உங்களுக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சியாகக்கூடிய இக்காலகட்டங்கள்ல முக்கிய கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், சனி, ராகு ஆகிய 6 கிரகங்கள் அனைத்தும் ஒன்றாக இணையும் போது எண்ணற்ற மாற்றங்கள் வரப்போகிறது. பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குங்க. வருமானத்தை விட விரயங்கள் பல மடங்காக உயருங்க. வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருங்க. கையிருப்பு கரைந்து கவலை அதிகரிக்கும் நேரமாக இருப்பதால் வருமானம் வருகிறதே என்று செலவழிக்காமல் எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைக்கும் போது இந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் ஈஸியாக வெளிவரலாம். யோக பலம் பெற்ற நாளில் நவகிரக சன்னதிக்கு செல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். அது மட்டுமில்லாம கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு போட்டி அதிகரிக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திடீர் மாற்றம் திக்குமுக்காட செய்யும். கலைஞர்களுக்கு குறுக்கீடுகள் உண்டு. மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்குங்க. பெண்களுக்கு எதையும் திட்டமிட்டு செய்வது மிக மிக நல்லதுங்க. சுப செலவுகள் உண்டு என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள் இரண்டுக்குரிய சூரியன் சப்தமஸ்தானத்தில் பஞ்சமாதிபதி செவ்வாயோடு இணைந்து ராசியை பார்ப்பது சிறப்பு. சில பிரச்சனைகள் இருந்தாலும் கூட தங்களுடைய தன குடும்ப அதிபதி ஏழில் அமர்ந்திருப்பதால பொருளாதார பிரச்சனைகள் அதிகம் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் பணம் செலவழியும். சில காரியங்கள் நீங்கள் சற்றும் எதிர்பாராமல் உங்களுக்கு சாதகமாக நடைபெறுங்க. தொழிலுக்குரிய செவ்வாய் ஏழில் அமர்ந்து அதுவும் உச்சம் பெற்று இருப்பதால் உங்களுடைய தொழில் வளர்ச்சி என்பது தருணங்கள்ல அபாரமாக இருக்குங்க. தைரியமாக சில காரியங்களை செய்வீங்க. படித்த படிப்புக்கேற்ற வேலை நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. குறிப்பா கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்பு காத்திருக்குதுங்க. உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிக்கொணர்வதன் மூலமாக மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. சிலருக்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வும் இடமாற்றமும் ஏற்படும். மனைவி வழியில் அல்லது கணவன் வழி உதவியும் அன்பும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். கூடுமான வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில், அதாவது குடும்பத்தாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அலைச்சலை குறைத்து கொள்ளுங்க. உணவு கோளாறினால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளியில் தவறான உணவை உண்ணாதீங்க. மன அழுத்தம் அதிகரிக்கும். பெற்றோர்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தருணங்கள்ல கடகராசனையர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று மாலை நேரத்தில் எள் எண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. நடராஜ பெருமானை வணங்குங்க. என்ன மாதிரியான தடங்கல்கள் தாமதங்கள் வந்தாலும் அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.